கிட்டத்தட்ட சார்ஜ் பார்த்தா எனக்கு அதில் என்ன சொல்லியிருந்தார், மூவாயிரம் ரூபாய் தானு சொல்லி. உண்மையாக ஃபாரினர்ஸுக்கு என்ன ரேட்டுன்னு தெரிய
You don't see?
No, I'm not going. So you can going around and again you come back here.
Ah, you're not going. Okay, thank you.
I'm waiting here.
Okay.
நான் நினைக்கிறேன் இந்த போர்டில் போய் அங்கால வந்து எங்கே அந்த லஞ்ச் எடுக்க போகிறோமோ அந்த ஃபார்ம் இருக்கிற இடத்துக்கு வந்து போக போகிறோம்.
So even this cup also making it the coconut shell.
Okay.
Yeah
Oh, it's very solid.
Wow,
Very solid one. Thank
පොඩි පීස් එකක්
இங்கால எங்களோட குத்தரிசி, இதில் சிக்கன் கறி, இதில்
හරි සර්.
So now we can මේ කට්ලරි තියෙනවානේ.
பருப்பு, வெண்டிக்காய், கோவா நினைக்கிறேன்.
මේක චුට්ටක් පොඩි කෑල්ලක් හොදලා අරගෙන පොඩ්ඩක් දාන්න මිරිස් වැඩි කන්නේ නෑ.
ආ, මිරිස් දැම්මේ නැත්නම්. ආ, ගොඩක් දැම්මේ.
Cinnamon.
Cinnamon. Good.
வணக்கம் அன்பு உள்ளங்களே, மீண்டும் Rajeevan தம்புள்ளையிலிருந்து. தம்புள்ளையில் மீண்டும் ஒரு காணொளி. இது எங்கே என்று சொன்னால் Dambulu oya safari என்று சொல்லி. வழமையாக வந்து சிகிரியால சஃபாரி பார்த்துருப்பீங்க, ஹபரணைக்கு கூட எங்களுடைய ஆட்கள் போயிருப்பாங்க. இது வந்து ஒரு புதுசு தான் Dambulu oya safari என்று சொல்லி. எங்கேன்னு சொன்னால் தம்புள்ளையில். இதுவும் அத்துலு அண்ணா தான் எனக்கு அரேஞ்ச் பண்ணி தந்திருந்தவர். அப்போ நான் அங்கே போகலாம்னு சொல்ல, இல்லை இங்கே போங்க, இது ஃபார்ம் டூரோட ஒரு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்னு சொல்லியிருந்தார். இந்த காணொலியை வந்து நீங்கள் பார்க்க முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஃபேஸ்புக்கில் பார்க்குற ஆட்கள் ஃபாலோ பண்ணிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய அடுத்தடுத்து வார காணொலிகளை வந்து நீங்கள் தவற விட வேண்டிய அவசியம் இருக்காது. தொடர்ந்தும் காணொலியை பார்க்கலாம். அப்போ அவர் ஃபோன் பண்ணி புக் பண்ணிட்டார். இந்த பாருங்க, Dambulu oya safari. இதில் வந்து ஃபோன் நம்பர் இருக்குது. யாராவது தேவைன்னு சொன்னால் நீங்கள் பயன் பெற்று கொள்ளலாம். இதில் சைக்கிளில் போகிறது, பிறகு போட்டில் போகிறது, அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. எனக்கு வந்து இப்படி ஒரு கோல்ஃப் கார் தான் வந்து கிடைச்சிருக்குது. இப்போ நான் இதில் ஏறி சஃபாரிக்கு போக இருக்கிறேன். இதில் வாகனம் ஓடிக்கொண்டு போகிறவர் சொன்னார், தான் வந்து யாழ்ப்பாணமாம், அதாவது யாழ்ப்பாணத்தில் ஆமியில் வேலை செஞ்சார். யா யாப்பனிட்ட கோயிதை விடக்கரை அளவெட்டி அளவெட்டி இது. ஓ, முன்னால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபாரினர்ஸ் ரெண்டு பேர் டிராக்டரில் வந்து போய் கொண்டிருக்கணும். மாறி சொல்லிட்டேன்னா அந்த டிராக்டரில் லேண்ட் மாஸ்டர். அதாவது காட்சி எங்கேயோ பார்க்குறேன், கதை எங்கேயோ போகுது. ஏன்னா இந்த குளம் மாதிரி இருக்குது, இதை பார்த்தோன்னே இங்கே தான் இறங்குறதோ வந்து யோசிச்சேன். இதில் தான் போக போகிறோம்.
அதில் நாங்கள் முதல்ல லேண்ட் மாஸ்டரில் பார்த்தாக்களும் எங்களோட ஜாயின் பண்ண தான் போயினோம். பார்க்கலாம். நான் நினச்சி நான் தனியாக போனால் போர் அடிக்குமென்று பார்த்தா, அதாவது கூட வாரத்துக்கு ஒரு சோடி வாரினம் பார்ப்போம்.
තමයි.
Thank you.
Thank you.
La c'est quoi là?
Balance aussi.
Ça, c'est vous?
D'accord, non? Qu'est-ce que tu veux dessus? Et puis sur le bas
நான் நினைக்கிறேன் போர்டில் போய் அங்கால வந்து எங்கே அந்த லஞ்ச் எடுக்க போகிறோமோ அந்த ஃபார்ம் இருக்கிற இடத்துக்கு வந்து போக போகிறோம். இப்படி இதுக்கு முதல்ல நான் ஒரு தடவை சிகிரியா பக்கம் செஞ்சுருந்தேன். நான் அங்கே வந்து நல்ல அந்த தாமரை எல்லாம் இலையெல்லாம் இருந்தது. பார்ப்போம். இப்போ இது வந்து இப்போ சும்மா பார்க்க சின்ன குளம் மாதிரி தெரியுது. மேபி அதால் போக வேறு வேறு இதுகள் வேறுதான் தெரியலை, பார்த்தா தான் தெரியும். என்னோட சேர்ந்து ரெண்டு ஃபாரினர்ஸும் இங்கே நிற்கணும். Where you guys from?
Uh, we are from France.
France?
Yes.
Oh okay okay okay.
Hmm.
கிட்டத்தட்ட சார்ஜ் பார்த்தா எனக்கு அதில் என்ன சொல்லியிருந்தார், மூவாயிரம் ரூபா தானு சொல்லி. உண்மையாக ஃபாரினர்ஸுக்கு என்ன ரேட்டுன்னு தெரியல, கூடுதலாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது.
Tamil.
ஆ தமிழா நீங்கள்? ஓ ஆ உங்களே அவர் சொல்லியிருந்தார் நல்லா தமிழ் காய்ப்பீங்கன்னு. எந்த இடம் நீங்கள்?
நான் மாத்தலை மாத்தலை
மாத்தலை. ஆ சரி சரி. இது எவ்வளவு ஆழம் வரும் அண்ணா? டீப் இருபத்தஞ்சு அடி வரும்.
ஒரு இருபத்தி அஞ்சு அடி வரும்.
டீப் தான் அப்போ.
ஆ
ஓ இப்போ நாங்கள் இப்போ போகிறோமில்ல, போய் எங்கே போகிறோம் அப்படின்டா?
இப்படி போயிட்டு அப்படியே அந்த ரவுண்டால போயிட்டு அப்படியே அந்த ரவுண்டால போயிட்டு அப்படியே நாங்கள் அந்த இடத்துக்கு வருவோம்.
ஓகே. ஆ திருப்பி இங்கே தான் வர போகிறோம்.
ஓ திருப்பி அங்கே
சரி, இங்கேருந்து திருப்பி த வேறு இடத்துக்கு போகிறதா? அந்த ஃபார்ம் இருக்கிறது எங்கே?
ஃபார்ம் தானே அது. நாங்கள் சாப்பாடு ஃபார்ம் போயிட்டு அந்த வாடிக்கு நாங்கள் போகிறது.
சரி ரைட். இப்போ இவங்களும் வராங்க தானே?
அவங்களும்
சரி சரி சரி. அதில் வந்து ஒரு பூ ஒன்று தெரியுது, அதுக்காக தான் போய் கொண்டிருக்கிறோம்.
Ah, t'as vu, il y a une espèce de grande feuille là. Ronde.
ආ ඉතින්
பிரேக் தாண்டு
Ah, waouh.
அண்ணா ஒரு தாமரை பூ ஒன்று பிடுங்கிட்டார்.
இந்த
තව තියෙනවද නෑනේ?
පොඩ්ඩක් පස්සට ගන්න. පොඩ්ඩක්. ආ ඉතින්
Ouais, je sais pas.
C'est pour lui, pour mes
In this
Pas.
ஆ, இது அப்படியே மாலை மாதிரி செய்கிறதா?
மாலை மாதிரி செய்கிறது.
ஓ, ஆ, இதுதானே தாமரை அந்த தண்டு இந்த கடையிலெல்லாம் விற்கிறது தானே
தான் ඒ කඩේ විකුණන තියෙන නෙළුම්ද නෑනේ?
இது?
ඔව් මේ ටික. මේවත් තියෙනවා, අනිත් එකක් තියෙනවා.
ආ அதுதான்.
අනිත් එකක් තියෙනවනේ.
නෙළුම් මල් තියෙන මේ තියෙන්නේ. මේ රවුම් කොළ තියෙන මේ. මේවත් විකුණන්න තියෙනවා.
ආ, ඉලේන්ඩ தான் பாவிக்கிறதோ?
ஓ ஓ
ඒක තමයි හොඳ.
ஆ, හරි හරි.
அதுதான் நல்லது.
சரி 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 சரி.
May I take a photo?
Yeah, yeah.
Okay.
That's why we came here. <laughs> You can take.
Yes.
Yes.
<laughs>
I prefer ask people to make photos.
I didn't ask. I think it was okay because uh,
They okay.
yeah.
Yeah, yeah.
Mm.
Ah, c'est marrant ce qu'il fait avec.
Thank you. Thank you.
<laughs>
Ah,
C'est une drôle d'idée.
Ok, thank you very much. Oh,
T'as des lunettes, t'as l'appareil photo, t'as tout là.
j'ai tout, ouais. Wow. Tu vas me prendre en photo.
Ah bah, ça c'est sûr. Attends.
Yeah.
எனக்கும் ஒரு பூ தரப்பட்டிருக்கிறது. அந்த போட் டூர் முடிஞ்சு இப்போ எங்களை வந்து அந்த ஃபார்ம் டூருக்கு கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஏற்கனவே நான் ஒரு முறை இப்படி போனபடியாக சென்னை வந்து கம்பேர் பண்ணி பார்க்கக்கூடியதாக இருக்குது. இப்போ சிகிரியா பக்கம் போயிருக்க ஃபார்ம் டூர் இருக்கே இல்லை. இதில் வந்து எக்ஸ்ட்ரா வந்திருக்கிற ஒரு விஷயம் ஃபார்ம் டூர். பப்பா தோட்டம். பப்பா தோட்டத்தோட இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொய்யா கொய்யா வந்து ரீச்சால பார்த்த மாதிரி நல்ல சின்ன சின்ன கண்டுகள்லேயே வந்து நிறைய காய்கள் கிடக்கு. அது நான் கொய்யா வளர்க்குறதுல மிக முக்கியமான ஒரு விஷயம் எப்படி வெட்டி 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 வளர்க்குறது, என்ன மாதிரி பராமரிக்கிறதுன்னு. இந்தா இங்கே காட்டுறேன் பாருங்க, ஃபுல்லாக வந்து கொய்யா தான். நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் நம்மட ஊரில் பெரிய அளவில் வளர்த்து அது மரம் ஏறித்தான் பிடுங்குற அளவுக்கு வரும். இது செவ்வரத்தை இல்லையே, இந்த கலரை பார்த்தீங்களா, வித்தியாசமாக இருக்குது. ஏதாவது நோய் பிடிச்சிருக்கா இல்லது இப்படித்தானா? பூ செவ்வரத்தை தானே. ஓ, இந்தா பூவை பாருங்க, வித்தியாசமான கலரில் இருக்குது. இங்கால பூசணிக்காயா?
இந்த அண்ணா கொய்யா வந்து பிடுங்கி கொண்டு வாரார். நைஸா?
Ouais,
ஒத்தையடி பாதையால் தம்புள்ள ஃபார்ம் டூர் போய் கொண்டிருக்குது. நான் உண்மையாக நினச்சேன்னா தனியாக தான் போக போகிறேன்னு, போர் அடிக்க போகுதுண்டு கம்பெனி கொடுக்கறதுக்குண்டே ரெண்டு பேர் வாரினோம்.
Mmh, ça sent bon.
உக்காஸ் கரும்பு,
Yeah. Ah.
Sugar cane
So here you can see this.
கரும்பு நல்ல மொத்தமாக வந்து வந்திருக்குது.
Yes, we had some with the.
மேக முகத்தையா டூரியன் ரைட்?
කටුවන්න බෑ.
ஆ
සවසක් කටුවන්න බෑ.
So this is soursop. Do you remember that in the first day in the uh, Negombo hotel they giving the juice on this soursop?
yeah, yes.
දාම කොටවල ඕනේ.
This this is the fruit, okay?
Mm.
ம் ம்
ඉදිලා නෑ දෙන්න මේ.
Mm.
Yeah, here's a big one. But still, yeah.
I didn't know that. Ah, ils sont en train de récupérer les bouteilles.
Curry leaves.
Avarakka.
Ah oui.
You can shoot. You can see.
Mmh.
Yeah, curry leaves.
You know this?
I know.
Ah, you know.
We have lots.
Ah oui.
We have lots in Jaffna.
Ah, ok, ok.
<laughs>
Oui, je me suis dit, il est moins épaté.
Yeah.
Bah, je m'en doute que c'est.
ஆ, இங்கால வந்து வாழை தோட்டம் ஒன்று இருக்குது. வித்தியாசமான ஒரு அனுபவமாக தான் இருக்குது. நான் உண்மையாக ஸ்டார்ட் பண்ணும்போது நினச்சேன் இது எப்படி போக போதோ தெரியலேண்டு. ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்லை. ஏண்டா இப்போ தோட்டம் வந்து பார்க்கல பக்கத்துலேயே கொஞ்சம் கொஞ்சம் கிட்ட கிட்ட பார்க்கக்கூடியதாக இருக்கிறபடியா ஓகேயா இருக்குது. தக்காளி டொமேட்டோனே தக்காளி நெட்டெல்லாம் கட்டி கட்டி நீட்டாக வந்து வச்சுருக்கணும்.
These are drumstick. Drum.
Il y a pas mal de tomates.
எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் போகிறது, ஒன்றே மிஸ் பண்ணுறேல.
C'est ça la ferme peut-être à côté de l'école.
பிள்ளைகளோட வாரதாக இருந்தால் ஒரு கொஞ்சம் ஃபன்னாக தான் இருக்கும். அந்த போட், அதுக்கு பிறகு இங்கால லேண்ட் மாஸ்டர், அப்படி இல்லாட்டி நான் வந்த அந்த கோல்ஃப் கார், இங்கால வந்து இந்த ஃபார்மை வந்து சுற்றி பார்க்குறது. இதுக்கு பிறகு லஞ்ச்.
Banana flower මේ කරියට දාලා තියෙනවා සර්.
ආ. ඔයා දැන් අද හදන?
ඔව් හදලා තියෙනවා.
So you can see the banana in down, you can see the flower. So banana flower when you making the curry, it's nice and you pick one.
பார்த்தீங்களா, வாழைப்பூவுக்கு அப்படி விளக்கம் போய் கொண்டிருக்கண்டு. பனானா ஃப்ளவரில் கறி மேக் பண்ணுறேன்னு சொல்லி கொண்டிருக்கிறார். யா, கூடுதலாக வர்ற ஃபாரினர்ஸ் வந்து சில விஷயங்களை வந்து அறிஞ்சு கொண்டு போயினோம், தெரிஞ்சு கொண்டு போயினோம். நெல் அறுவடைக்குரிய காலம் இல்லோ. வா, அதாவது எல்லாம் வந்து ஒரு பக்கம் பக்கமாகவே இருக்குது. நிறைய தூரம் நடந்து போய் பார்க்க வேணுமென்ற அவசியம் இல்லை.
මේ දැන් කිරි වදිනවා. මේ මේ ටයිම් තමයි මේවා මේ ඇරිලා තියෙන්නේ මේ කටවල්.
ඇරලා තියෙන්නේ. තව කොච්චර දවසක් යයිද මේක?
තව මාසයක්.
මාසෙකින් ඔව් දුඹුරු පාට වගේ වුණාම කරගන්න පුළුවන්.
ඔව් ඔව්. ඔව්.
So this is the paddy, rice rice seeds, paddy field, and this is the rice
Paddy.
මේක එකොළහ ඉඳලා දෙක වෙනකන් තමයි කිරි වදින්නේ.
seeds. කිරි වදින්නේ.
මේ දැන් මේ මල් පිපිලා තියෙන්නේ.
ආ එතකොට මේ පිප් මේ වෙනවනේ.
ඔව්. දෙක වෙනකොට මේක ආයෙ වහගන්න.
දැන් මොකද නිදි කොම්බ වගේ.
ඔව්. ඒ ටයිම් එකට වැස්සොත් එහෙම ඒත් අර අර වතුර තමයි පිරෙන්නේ. ඊට පස්සේ බෝල්.
You can see that there's nothing, but still, you know, it's, it's take time.
හා හා හා.
Yes.
දැන් මෙන්න මෙයා
Oh yeah.
It's uh, near
මෙයා දැන් මේ කිරි කිරි වද්දගෙන ඉන්නේ මෙයා. මේ මේකේ දැන් තියෙනවා මේ.
Mm, c'est un peu dommage de gâcher la main.
කිරි වදිනවා කියන්නේ ඇතුලේ මේක එන එක.
මේ ඔය
Yeah, there's nothing inside now, but
Mm.
ඕක කොළ කරලා
still little bit.
Mm.
<laughs> It's coming. <laughs>
Ah.
සමහර විට ලංකාවේ අය දන්නේ නැහැ ගොඩක් දුරට.
நெல் வந்து இப்போதான் ஒரு கொஞ்சம் விளைஞ்சு கொண்டு வருது.
මම දන්නේ. මේ ටයිම් එකේ තමයි මේ කිරි වදින්නේ.
So nothing inside, but uh, so
ඉන්දිගේ යතුරු අරන් යන්නකෝ එතන ගිහිල්ලා.
இங்கால வந்து ஃபுல்லாக சோழன் வந்து விதைச்சிருக்கணும்.
උඩා උඩා චමිකගේ සෆාරි එතන බොරළු කන්දේ. බයික් එකත් එතන. ඔව් ඔව්. අරුන් ගිහිල්ලා ඔරු පදින්න.
Banana. Ah,
கரை பிஞ்சது curry leaves.
ඔව් කරපිය.
Curry. Hein?
ah bah oui, si tu fais un curry, t'en as
I think he is going to make fresh something.
Yeah.
Okay, okay. <laughs> Fresh curry.
I'm not too.
Not spicy? So you don't like spicy?
No.
Oh, really?
I don't. Uh, I cannot.
We like not much, yeah.
මේක ගලවන්නේ අස.
Uh, For just my
Okay okay.
my stomach.
<laughs> You like spicy. இது என்ன ஐட்டம் வந்து தெரியலையே.
Ah, lemon. Lemon.
Ah, lemongrass.
Ah, lemon grass.
Yeah.
Oh, okay okay.
Oh, that's good.
So you can see the bay jack.
Yes, tu peux sentir.
Mm. Yes, it's very, very good. Mm.
Hein?
Tu, tu mets et on met dedans?
Avec la citronnelle.
Yes.
Getting smell, right?
Ouais.
Yeah, pardon, excuse-moi.
Sorry. It's very, very nice.
Wow.
It's good, hein?
<laughs> Yeah.
නෑ තව ඉස්සරහ. මේක කොස් ගහක්.
Very perfume.
We seen that these are aubergine, eggplant.
Yes, aubergine.
இங்கால என் கத்தரி தோட்டம் செய்யணும். பக்கத்து பக்கத்தில் எல்லாத்தையும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. நல்ல ஒரு விஷயம். வில்லேஜ் டூர் வில்லேஜ் டூராக தான் இருக்குது. வாவ், நல்ல ஒரு அமைதியான ஒரு சூழல், அமைதியான ஒரு இடம், நல்லா இருக்குது. இப்போ உண்மையாக சிகிரியா பக்கம் பார்க்கக்குள்ள ஒரு கொஞ்சம் ஏதோ பரபரப்பாக பார்த்த மாதிரி இருந்தது.
I can take a photo.
Are you go on?
I take a photo because you have
Ah yes, with the flowers.
With a flower.
so, so beautiful.
<laughs>
Oh, voilà.
Thank you. Are you going? Oh, perhaps one.
Ah, okay, thank you thank you thank you.
So come.
பூ கொடுத்து வரவேற்றிருக்கிறார்கள். வாவ், டைனிங் ஹால் எல்லாம் நல்லா தான் இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக வந்து ஏதோ ஒன்று செய்ய போகிறேன்.
Okay, so scientific name is Cocos nucifera.
Yes.
So now she, he will show you how to remove the husk of this coconut.
Ah, ah.
Ah, okay.
Okay, each way.
Fine.
So the coconut tree, every every uh, part of the coconut we use in it's reusable.
Yes.
Okay, even husk, everything.
Ah.
Yeah,
Oh, it's very solid.
Wow,
Very solid one. Right?
පොඩි පිහියක් කරන්න.
கயிறு வந்து திரிச்சு காட்டிட்டு இருக்கிறார்.
Fait de la belle.
நல்லா இருக்குது பார்க்க.
Elle est belle, hein? La belle fibre.
Yeah, it's really tight, huh? It's a fresh one.
Nice, nice fibre.
It's a rope.
Silk must be solid. Ah, il arrive à la casser comme ça.
Ouais.
Bravo.
I have one for cooking is very good. Because uh, we don't use uh, this in France.
Flavor? Huh.
No, but but it's very good to cook.
Yeah.
Even
මේක නැචරල් කූල් කියන්නේ sir.
So make it plain, plain.
ඔව් මේක cool.
So this one also the natural cool thing. Come and have a try.
අපි අරන් දෙමු බොන්න.
මේක මොකද්ද සලාඩ්ද?
ආ සර්. නෑ ඒක උයන්න.
සලාඩ්.
When you put it inside
මේක
ආ හරි හරි.
the water, it's naturally cool.
උයන්න. කිරට ගෙන.
Because it's clay.
ආ හරි හරි. Ah curry, are you
Clay pot.
ඔව්.
going to make curry? Ah okay okay.
ඔව්. හරි හරි.
இதில் வந்து மிக்ஸ் பண்ணுற ஸ்பைசஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கணும்.
but it's not. Uh, it's good.
It's good, it's good. Yeah, yeah, it's definitely.
Thank you.
හොඳයි නේ බොන්න.
හොඳයි හොඳයි. හොඳයි.
Ah, okay.
Thank you.
Thank you.
From the bottle.
But වතුර බෝතල් දෙන්න තියෙනවා.
Okay.
ඔව් ඔව් අපි දෙන්න.
So later they giving the bottle of water.
Ah, yes. Okay, okay. Because <laughs> I have problem with my.
මම පොඩ්ඩක් බීලා පෙන්නන්නද?
නෑ මෙයාලගේ මෙහෙම අර බඩ මේ කේස් තියෙනවනේ ඔය ඔව්.
ඒක තමයි.
අර අපිට වගේ නෙවෙයි. Show you how to make the
Ah.
Ah, okay.
uh,
Difficult or to
Le râpe. Le râpe comme ça.
මේ ඔයිල් එක කොහෙද?
Um, to
පොඩ්ඩක් දාන්න මිරිස් වැඩි කන්නේ නෑ.
ආ මිරිස් දැම්මේ නැත්නම් පොඩ්ඩක්වත් දැම්මේ
ah, cinnamon.
cinnamon.
Yes.
නෑ.
බයිසිකල් එහෙ ගෙනියන්න එපා.
Cinnamon.
මිරිස් පොඩ්ඩක්වත් එපා.
Um, එපානේ අන්න ඔය චුට්ටම චුට්ටක.
මොකද sir?
not too much.
අනිත් ඒවා දාන්න.
<laughs> A little.
මේක දැන් වෙන මිරිස් කපලා දාන්න.
Yeah.
நாங்கள் வரும்போதே சில சாப்பாடுகள் எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ ஒரு சின்ன டெமோ ஒன்று காட்டுறதுக்காக இப்போ கறி வந்து சமைச்சு நிற்கணும்.
Petit oignon.
ආ මම හට්ටියට පෙතිලා තියෙනවා.
තෙල් ඕනේ නෑනේ.
දාන්න ඕන දාන්න ඕන.
Oh.
දාන්න.
තෙල් ලබ ඔක්කොම ටික දාන්න.
Et tu vois, après, ça va cuire dans un truc en terre et ça, ça aide à donner un bon goût.
ආ තෙල් පෙටි බල. මේ පෙටි බල.
ඔව් තව චුට්ටක් ගන්න නේද?
හ්ම්.
පාට මේක ගන්න.
Oui, c'est marrant, ils veulent pas qu'il y ait de fibres de, qu'il y ait de coco dedans.
Je sais pas.
Voilà. Visiblement.
Yeah.
பாலெல்லாம் வந்து ரியலாக புளிஞ்சு எல்லாம் காட்டுப்படுது.
Come in madam.
On remet de l'eau. Il faut bien nettoyer, quoi. Comme si elle voulait nettoyer le coco.
Ouais, elle presse.
Sir මම මේකට කොකනට් ඔයිල් පොඩ්ඩක් දානවා.
ගෙනල්ලා
මේක චුට්ටක් පොඩි කෑල්ලක් හොදලා අරගෙන.
Là, il y avait, ah
Now add the
Il y a du piment.
oui, au début, il y avait du, du piment et du sel.
Et là, on met le,
C'est tout.
et là, on met le coco sec qui reste. Et c'est là que
මේ රටේම
දැන් නම් අපිට කන්නත් බෑ මට කන්න බෑ සර්.
එහෙමද?
හ්ම්.
ඒ වුණාට සර් මේ මේ මේ
on utilise.
ඔව් ඔව්. Because that's how he making the uh, the gra- grain.
இங்கால சமையல் நடந்து கொண்டு இருக்குது.
Mm.
මේක සර් විනාඩි පහළොවක් විතර වහනවා අපි.
Et là, là.
ඔව්.
Sorry?
Non, ça c'est.
நான் முதல்லயே சொன்ன மாதிரி சாப்பாடெல்லாம் வந்து செஞ்சு வச்சிருக்கணும்.
මේ මොනවද මේ රාබුද?
இதில் வந்து வெள்ளை ரைஸ், இங்கால எங்களோட குத்தரிசி, இதில் சிக்கன் கறி, இதில்
හරි සර් එහෙනම්.
So now we can මේ කට්ලරි තියෙනවානේ.
பருப்பு, வெண்டிக்காய், கோவா நினைக்கிறேன், கீரை வகையெல்லாம் செஞ்சுருக்கணும்.
ඔව් කට්ලරි තියෙනවා.
ප්ලේට් ඔතන තියෙනවා.
உள்ளுக்குள்ளே கொஞ்சம் இருட்டாக இருக்கிறபடியாக கிளாரிட்டி எப்படின்னு தெரியலை. டைம் சரி என்னபடியாக சரியாக பசிக்க வலிக்கிட்டுது.
Okay. Uh, so
அப்போ இதை மாதிரி கண்டோன்னே ஆ හරි හරි මට පොඩි එක් හරි thank you.
ඔව්.
so here you can take a plate.
Okay.
So white rice and red rice and the
ඔහෙන් තියාගන්න.
Yes, red rice.
Okay.
uh, chicken curry
Thank you.
Yes.
and the, um, the dal curry, okra,
Thank you.
Thank you.
okra curry, radish, and uh, banana leaf uh, salad, another salad with the tomato and onion and the papada.
Onion.
Okay. Yeah, papadum.
This is like a crunchy thing,
Okay.
Yeah.
so you can eat.
Okay.
Thank you.
Ah, no, coconut roti.
கறியெல்லாம் பார்க்க நல்லா தான் இருக்குது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் கொஞ்சம் உரைப்பு குறைவு போலக்கு. நமக்குத்தானே உரைப்பு குறைஞ்சா கஷ்டம்.
සර් මෙයාලා බියර් ස්ප්‍රයිට් එකක් නේද?
பட் ஸ்டில் ஓகே,
මෙයා නම් බියර් ගන්නේ නෑ, බියර් බොන්නේ නෑ.
ஒரு நாளைக்கு சமாளிக்கலாம்.
වතුර තමයි බිව්වොත් ගොඩක් වෙලාවට. හරි. අහන්න බලන්න මොනවද ස්පයිස් හරි මොනවද ඕනද කියලා. මම හිතන්නේ බියර් බොන්නේ නෑ මෙයාලා.
Mhm.
බියර් ස්ප්‍රයිට් එකක් ගේන්න.
Ouais, c'est bien pour commencer.
சாப்பாடு டேஸ்ட் வந்து நல்லா இருக்குது, அதில் எந்த ஒரு பிழையுமே இல்லை. ஆனால் அந்த உரைப்புகள் கொஞ்சம் குறைவாக இருக்குது. என்ன வேறு ஃபாரினர்ஸ்ன்னு சாப்பிட்றபடியாக இவங்க வந்து ஒரு அளவான உரைப்பாக தான் போட்டு கொண்டு வந்துருக்குறாங்க. Thank you ஐயா, thank you. எங்களுடைய காட்டு வழி பயணம் முடிவடையுது. ஓரளவுக்கு ஓகே. இப்போ காசுன்னு பார்த்தா மூவாயிரத்து அஞ்சூறுரூவா வந்தது. இப்படி வாகனத்தில் ஏற்றி அந்த போர்டெல்லாம் போய் சாப்பாடோட சேர்த்து, சாப்பாடும் அவ்வளோ பெருசாக பிழை இல்லை. ஒரு ஆளுக்கு மூவாயிரத்து அஞ்சூறு. இப்போ டூரிஸ்ட்டுன்னு சொன்னால் என்ன ப்ரைஸ்ன்னு எனக்கு தெரியலை. வந்ததுக்கு இது இப்போ வளமையாக போனதை விட இது கொஞ்சம் பரவாயில்லை என்று சொல்லலாம். வளமையாக சிகிரியா பக்கம் போகிறதுக்கு இது கொஞ்சம் ஓகேயாக இருந்தது எனக்கு. மறுபடியும் உங்களை ஒரு புதிய காணொலியில் நான் சந்திக்கிறேன். என்னுடைய சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் முத முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறுபடியும் சந்திக்கலாம். பாய்.